அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த். அல்லாஹ் சாட்சி சொல்கிறான். என்ன சாட்சி சொல்றான்? லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வேறு யாரும் இலாஹ இல்லை. இந்த சர்வ கோடி சிருஷ்டிகள்ல இருந்து தேவைகளை, அனைத்து வகையான தேவைகளையும் பூர்த்தி செய்கிற இலா யாருமே இல்லை என்று அல்லாஹ்வே சாட்சி சொல்றான். அவன் மட்டுமல்ல, வல் மலாயிகா, எல்லா மலக்கும் சாட்சி சொல்றாங்க. உலுல் இல்ம், அறிவாளிகள் எல்லாம் சாட்சி சொல்றாங்க. காயிமன் பில் கிஸ்த், நீதத்துக்கு நிலைநாட்டியவரா சொல்றாங்க. அப்ப அல்லாவே சொல்லக்கூடிய ஒரு கலிமா இருக்குன்னு சொன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லு லா இலாஹ இல்லல்லாஹ். நானும் எனக்கு முன்னால் சென்ற எல்லா நபிமார்களும் சொன்ன வார்த்தைகளிலேயே ஆகச் சிறந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். உள்ள மக்களிலேயே ஆகச் சிறந்த நபிமார்கள், அந்த நபிமார்கள் சொன்ன வார்த்தைகளிலேயே ஆக சிறந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் விட உயர்ந்த கலிமாவோ உயர்ந்த வார்த்தையோ ஒன்று கிடையாது. ஒரு உயர்ந்தமான வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், எனக்கு ஒரு துஆ கற்றுக் கொடு யா அல்லாஹ். இந்த ஹதீஸை அபூ சயீத் எல்லாம் அறிவிக்கிறாங்க, ஹாக்கிம்ல வருது. மூசா அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், அல்லிம்னி ஷையன் அத்குருக வ அதுஉக பிஹி, எனக்கு ஒரு கலிமா நீ கற்றுக் கொடு, அதை கொண்டு நான் உன்னை திக்ரும் செய்யணும், நான் உன்னை துவாவும் செய்யணும்னு கேட்டான். அப்ப அல்லாஹ் தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, குல்லு இபாதுக யகூலூன ஹாதா, எல்லாரும் சொல்றாங்களே, எனக்கு உனக்கு கூட சொல்றாங்களே. அப்ப அல்லாஹ் சொன்னா, யா மூசா, லவ் அன்ன சமாவாதி சப்இ, இந்த வானம் ஏழு வானம் ஏழு பூமியிலுள்ள எல்லா வஸ்துக்களும், கைரி, என் அல்லாத எல்லா வஸ்துக்களும் ஒரு தட்டுல வச்சு, வலா இலாஹ இல்லல்லாஹ் ஃபீ கஃபத்தின், லா இலாஹ இல்ல இன்னொரு தட்டுல வச்சா, மாலத் பிஹின்ன லா இலாஹ இல்லல்லாஹ், எல்லா வஸ்துக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் மிகச்சிறந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டு துவாவும் செய்யலாம், திக்ரும் செய்யலாம். அத்குருக பிஹி வ அதுஉக பிஹி, உன்னை திக்ரு செய்வதற்காகவும் துவா செய்வதற்காகவும். சென்ற காலத்தில் அல்லாஹ் நமக்கு செஞ்ச எல்லா நம்ம உதவிகளுக்கும் அல்லாஹ்வுக்கு திக்ரு செய்யறது, அல்லாஹ் சுக்குர் செய்யறதுக்கும் ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ். இனி வருங்காலத்தில் நமக்கு என்னவெல்லாம் தேவை இருக்கிறதோ அந்த எல்லா தேவைகளையும் கேட்டு வாங்குற துவாவுக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் தான் வழி.
என்னை பிறந்ததிலிருந்து இதுவரை எனக்கு எல்லா உதவிகளும் செய்து என்னை வாழ வைத்துக் கொண்டு இலாஹ் யாருமே இல்லை. சுக்ரா போயிருச்சு, திக்ரா போயிருச்சு. இனி என்னை மௌத்து வரைக்கும் என்னை வாழ வைப்பவன், மௌத்துக்கு பின்னாலே வாழ வைப்பவன், மஹ்ஷர்ல வாழ வைப்பவன், சுவனத்திலே வாழ வைப்பவன், இனி என் வருங்காலத்தை அனைத்தையும் புருஷி இலா யாருமே இல்லை. அது துவாவாயிருச்சு. லா இலாஹ இல்லல்லாஹ் நான் பிறந்திருந்து இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அல்லாஹ்வுக்கு சுக்ரும் இருக்கிறது. இனி வருங்காலத்தில் நமக்கு என்னவெல்லாம் தேவை இருக்கிறதோ அந்த அனைத்து தேவைகளும் துவாவும் இருக்கு. ஆனால் தான் சொல்லுவாங்க, இந்த தேவை அந்த தேவைக்கு என்று இல்லா மருந்து. மெடிக்கல்ல போகிறோம், இந்த நோய்க்கு இந்த மருந்து, இந்த நோய்க்கு மருந்து சொல்லி எல்லாருக்கும் ஒரே மருந்து கொடுக்க மாட்டாங்க. காய்ச்சலுக்கு வேற வேற மருந்து, தலைவலிக்கு வேற மருந்து கொடுப்பாங்க. ஆனால் உலகத்தில் உள்ள எல்லா சர்வரோக நிவாரணி, எல்லா நோய்களுக்கும் ஒரே மருந்து. அவங்க என்ன தேவையாலும் சரி, லா இலாஹ இல்லல்லாஹ், அதை கொண்டு நம்ம தேவையை அல்லாஹ்ட்ட கேட்டு வாங்கி பூர்த்தி செஞ்சுக்கலாம். பெருமாள் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் ஆயிருமோ அவர் சோனம் போயிடுவான்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் முஆத் ஜபல் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அபூதாவுதுல வருது. அப்ப யாருடைய கடைசி வார்த்தை என்ன அர்த்தம்? நாம் என்ன வாங்கியிருக்கோம், மூத்தா போகும்போது கடைசியா சாகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி மூத்தா போனா சோனம் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படி அல்ல, யார்கிட்ட எப்ப பேசினாலும் சரி அந்த பேச்சுடைய கடைசி லா இலாஹ இல்லல்லாஹ் ஆயிரும். உன்னை பேசுறோம், ஃபோன் எடுத்துறோம், எடுத்தோன்னே லா இலாஹ இல்லல்லாஹ். ஃபோன் வைக்க போறோம், வச்சுட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ். யார்கிட்ட எந்த பேச்சு பேசினாலும் அந்த பேச்சுடைய ஆரம்ப லா இலாஹ இல்லல்லாஹ், முடிவு லா இலாஹ இல்லல்லாஹ். இப்போ எந்த வார்த்தைக்காக நான் பேச வந்தோமோ அந்த பேச்சை அந்த அந்த காரியம் அல்லாஹ் பரிபூர்ண நிறைவேற்றிடுவான். அல்லாஹ் தாலா ஃபோன் இதுக்காக தேவைக்காக ஃபோன் பேசுவீங்க, அந்த காரியத்தை அல்லாஹ் முழுசா நிறைவேற்றி கொடுத்துருவான்ல. இந்த தேவை நிறைவேற்றவன் யாருமே இல்லை இல்ல. ஆனா நம்ம வாழ்க்கையில யார்கிட்ட எந்த பேச்சு பேசினாலும் சரி அந்த பேச்சுடைய ஆரம்பத்திலும் கடைசி லா இலாஹ வைக்கணும். அப்படி ஆக்கிட்டா தஹலல் ஜன்னா, சோனத்தில் நுழைவார்னு சொன்னாங்க. அவன் சொல்ல நுழைந்து விட்டார்னு சொன்னாங்க. வாழும் காலமே சொர்க்கமாயிரும் அவனுக்கு, துனியாவுடைய காலமே அவனுக்கு சோனமாயிரும் அவனுக்கு. அல்லாஹ் தஆலா அவன் தேவை நிறைவேற்ற ஆரம்பிச்சிருவான். அல்லாஹ் தஆலா அவன் ஆசித்தது எல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அல்லாஹ் தஆலா ஆனா யார்கிட்ட பேசினா லா இலாஹ இல்லல்லாஹ். கடையில் உட்காந்துருக்கோம், கஸ்டமர் வர்றாங்க, மேலே கடையில் நம்ம கடைக்கு ஏறும் போதே லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த கஸ்டமருக்கு கொண்டு தேவை யாருமே இல்லை இல்லை இல்ல. அவர் மருந்து கேட்குறாரு, சாமான் கேட்குறாரு, மருந்து எடுத்து கொடுக்குறோம். கொடுக்கும்போது லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த மருந்து கொண்டு ஷிஃபா கொடுப்போம் யாரும் இல்லை இல்லை இல்லை. அவர் காசு தர்றாரு, வாங்கி கல்லால போடுறோம். அந்த வாங்கும் காசை வாங்கும்போது லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த காசை கொண்டு தேவை பூசை யாருமே இல்லை இல்லை இல்லை.
ஆக நம் வாழ்க்கையில பெரும்பான்மையான வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் ஆயிரும். உட்கார்ந்தா லா இலாஹ இல்லல்லாஹ், நின்றா லா இலாஹ இல்லல்லாஹ், படுத்தா லா இலாஹ இல்லல்லாஹ். நம்ம வார்த்தைகள்ல அதிகமான வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் வச்சு சொன்னா அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தையும் சோனமாக்கிடுவான், மறு உலகத்தை நிச்சயமா அல்லாஹ் சோனமாக்கிடுவான். அல்லாஹ் நமக்கெல்லாம் தௌஃபீக் செய்வானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் என்னை பேச்சு மூச்சுமா அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.